நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
இந்த கலரில் இது வரைக்கும் நான் ட்ரெஸ்ஸும் எடுத்ததில்லை, சாரியும் எடுத்ததில்லை. பார்க்க சூப்பராக இருக்குது, கட்டினாவும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லாவே செலக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன சோனி, உன் ஆள் வாங்கி கொடுத்துருக்க சாரியை பார்த்து ரசிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. என்ன ரசிக்க மாட்டேன்னா என்ன? எனக்காக அவங்க ஆசை ஆசையாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்தது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா இல்லையா? ம் ஆமாம் சோனி, உண்மையுமே நம்மளே எடுத்திருந்தா கூட இவ்வளோ நல்லா எடுத்துருக்க மாட்டோம். ஆனால் அவங்க சூப்பராக செலக்ட் பண்ணுறாங்கப்பா. நீ வர்றதுக்கு முன்னாடி கூட நான் அதைத்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நம்மளே போயிருந்தா கூட இப்படி செலக்ட் பண்ணியிருக்க மாட்டோம், அவங்க சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நீயும் அதே சொல்கிற. ஆமாம் சோனி, பொண்ணுங்கெல்லாம் போனால் கூட இவ்வளோ அழகாக செலக்ட் பண்ணுவோமான்னு தெரியல. ஆனால் பசங்க சாதாரணமாக தான் ஏதாவது எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ஆனால் சூப்பராக இருக்குல்ல எல்லாம். என்ன ஏதோ பசங்க உனக்கு சாரி வாங்கி கொடுத்த மாதிரியே பேசுறியே. ஏய், என்கிட்ட பொய் எதுவும் சொல்கிறியா என்ன? உனக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் இருக்கா? அட நீ வேற சோனி, அப்படி இருந்தால் இன்னும் உன்கிட்ட சொல்லாமலாம் இருக்க போகிறேன். உனக்கிட்ட சொல்கிறதுக்கு என்னடியே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இருந்தால் ஃபஸ்ட்டு உனக்கிட்ட தான் சொல்லுவேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு எடுத்து கொடுப்பாங்கல்ல, அதனால சொன்னேன். எப்போவுமே எங்கள் அப்பா சாதாரணமாக தான் போய் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் சூப்பராக இருக்கும். அம்மா ஒன் டே ஃபுல்லாக கடைக்குள்ளே நின்று எடுத்தாலும் இவ்வளோ சூப்பராகலாம் எடுக்க மாட்டாங்க. ம் ஆமாம் ஆர்த்தி, எங்கள் அப்பா கூட அடிக்கடி சொல்லுவாங்க, நான் கடைக்கு போனேன்னா 10 நிமிஷத்தில் சாரி எடுத்துகிட்டு வந்துடுவேன், உங்கள் அம்மா போனான்னா 10 மணி நேரம் ஆனாலும் ஒழுங்காக எடுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. <laughs> எல்லார் வீட்லேயும் அதே கதை தான். ஆமாண்டி ஆர்த்தி. சரி, நீ காஸ்மெட்டிக்ஸ்லாம் எடுக்கணும்னு போனியே, அவங்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா? பார்வதியும் சாரும் ரெடி ஆயிட்டாங்க, ஃபேஸ் மேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கீர்த்தி தான் எந்த ட்ரெஸ் போடுறதுன்னு தெரியாமல் குழப்பிட்டு உட்காந்துருந்தா. சரின்ட்டு நான் போனதுக்கப்புறம் என்னடி போடட்டும் அப்படின்னு கேட்டா, உன் விருப்பம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேணா பாரு, என்ன ட்ரெஸ் போடுறதுனே தெரியல ஆர்த்தி, வா வந்து செலக்ட் பண்ணி கொடுன்னு வருவா. பரவாயில்ல, கீர்த்தி உன்னிட்ட எல்லாமே கேட்குறா. ஆனால் எங்கள் சத்யா அப்படி கிடையாது. எனக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் பிடிக்குதுன்னு சொன்னால் அதுதான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் தெரியாமல் கூட அவள் ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டக்கூடாது, என்னை கொன்றுவா. இப்போ கூட பாரு, உனக்கு எந்த ட்ரெஸ் பிடிக்குதுன்னு என்கிட்ட கேட்க மாட்டா. ஆனால் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு வந்துருவா. சரி விடு, நம்ம எவ்வளோ நாள் தான் இது மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்துட போகிறோம். காலேஜ் வந்துட்டோம், இன்னும் ஒரு 2 வருஷம் போனால் நம்மளை மேரேஜ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சின்னா நம்ம சண்டை போட்டுட்டு இருக்க முடியும். பாரு, கொஞ்ச நாள் தான் இதெல்லாம், அதுக்கப்புறம் அவளே மெச்சூர்ட் ஆயிடுவா. நானும் இது மாதிரி பேசும்போதெல்லாம் ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்கா ஆர்த்தி. நம்ம அம்மா அப்பா, நம்ம கூட பிறந்தவங்க எல்லாரையும் விட்டுட்டு நம்ம போகணும்ல. அதுக்குன்னு என்னடி சோனி பண்ண முடியும்? பொண்ணாக பிறந்துட்டாவே அப்படிதானே. ம் நீ சொல்கிறதும் சரிதான். ஆர்த்தி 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 எங்கே இருக்க? <laughs> நீ சொன்ன மாதிரி உன் தங்கச்சி வந்துட்டா பாரு. ஏய், இப்போ எதுக்கு இப்படி காட்டு கத்த கத்திக்கிட்டு இருக்க? இங்கே தான் இருக்கோம், வா உள்ள வா. சொல்லல, நான் சொல்லி 5 நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே வந்துட்டா பாரு. இப்போ கூட பாரு, வந்து எனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுன்னு தான் சொல்லுவான். என்னாச்சு கீர்த்தி, எதுக்கு இப்படி கத்திட்டு வர? ஏன் இன்னும் நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாமல் இருக்கிற? ஏய் ஆர்த்தி, எனக்கு எந்த ட்ரெஸ் பண்ணுறதுனே தெரியல ஆர்த்தி, வாவேன் வந்து கொஞ்சம் செலக்ட் பண்ணி கொடுவேன். அது நான் செலக்ட் பண்ணி தரவா? ஐயோ தாயே, ஆளை விடு. இப்போ எப்படி சொல்லுவ? அதுக்கப்புறம் உன் ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு யாராவது ஏதாவது சொல்லிட்டா போதும், உடனே வந்து இவ செலக்ட் பண்ணி கொடுத்ததுனால தான் இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிடுவேன். என்னை ஆளை விட்டுரு, நீயே போய் செலக்ட் பண்ணிக்க உனக்கு உள்ள ட்ரெஸ்ஸை.
ஆர்த்தி, அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன் ஆர்த்தி. ப்ளீஸ் ஆர்த்தி, ஏதாவது வந்து ஒரு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி கொடு ப்ளீஸ். எனக்கு அப்படியே ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்கு. ஏய், இப்போ என்ன பெரிய ஃபங்க்ஷனுக்காக போக போகிறோம்? சாமி கும்பிட தானே போகிறோம். எடுத்துட்டு வந்த சுடிதாரில் ஏதாவது ஒரு சுடிதார் எடுத்து போட்டு வா. அதை விட்டுட்டு ஏன்டி என்னை போட்டு கொண்டுட்டு இருக்க? ஏய், அப்படி இருந்தால் தான் பரவாயில்லையே, ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டு வந்துடுவேன். ஆனால் இப்போ கோயிலுக்கு போகிறோமா, எது நல்லா கிராண்டாக இருக்குது, கோயிலுக்கு போட்டு போகிற மாதிரி இருக்குது, எப்படி போட்டு போகிறது எனக்கு ஒன்றுமே புரியலடி. அதனால தான் உன்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கேன். ப்ளீஸ் வந்து செலக்ட் பண்ணி கொடு. சாரி கீர்த்தி, உனக்கு சுடிதார் செலக்ட் பண்ண நம்மளால முடியாது. முடிஞ்சால் நீயே செலக்ட் பண்ணி போடு, இல்லைன்னா அம்மா கூட்டிகிட்டு வந்து செலக்ட் பண்ண சொல்லு. ஆனால் நான் செலக்ட் பண்ண தர மாட்டேன், இப்போயே சொல்லிட்டேன். ஏய் ஆர்த்தி, ஏன் ஆர்த்தி இப்படி சொல்கிற? சரி விடு, நான் போய் அம்மாட்டே கேட்டுக்கிறேன். ஏய் ஆர்த்தி, அவளுக்கு கன்ஃபியூஸாக இருக்குன்னு தானே உன்கிட்ட வந்து கேட்டேன். ஏன் நீ போய் செலக்ட் பண்ணி கொடுத்தாதான் என்ன? ஏய் சோனி, அவளை பற்றி உனக்கு தெரியாது. இப்போ வந்து செலக்ட் பண்ணித்தா செலக்ட் பண்ணித்தான்னு சொல்லுவா. நம்ம போய் செலக்ட் பண்ணி கொடுத்தோம்னு வச்சுக்குவேன், அவள் எடுத்து வந்த ட்ரெஸ்லேயே ஏகப்பட்ட குறை சொல்லுவா. கேட்டால் நம்ம செலக்ட் பண்ணது சரியில்லை அப்படிம்பா. அதனால தான் நான் எதுவுமே சொல்கிறதில்ல, நீயே எடுத்து போட்டுக்கோ அப்படின்றவேன். <laughs> அப்படி பார்த்தா என் தங்கச்சியும் உன் தங்கச்சியும் ஒன்று தான். சரி, நான் ஒரு ஐடியா தரவா? என்ன ஐடியா? இல்லை, இன்னைக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுத்தீங்கல்ல, அதில் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ரெண்டு ட்ரெஸ் எடுத்தீங்க. அந்த ட்ரெஸ்ஸை வேணால் ரெண்டு பேரும் போடுங்களேன். ஏ ஆமாம், இந்த ஐடியாவும் நல்லா இருக்கே. ஏய் சோனி, சூப்பர் டி. நாங்கள் இது நாள் வரையும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எங்கேயும் போட்டு போனதே இல்லை சோனி. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டால் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாதுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போடுறதே இல்லை. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் போட்டுக்குவோம். இதுவும் நல்லா இருக்கு. இது நாள் வரையும் நான் போட்டதே இல்லை. நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறோம். அவள் சொன்னால் ஒத்துக்குவாளான்னு தெரியல, இருந்தாலும் நான் போய் அவள்கிட்ட சொல்லி பார்க்குறேன். ஓகேவா? நீ போய் அவள்கிட்ட சொல்கிற விதத்தில் சொல்லு, அதெல்லாம் ஒத்துப்பா. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டால் நல்லா இருக்கும்டி. போய் ட்ரை பண்ணுங்க ரெண்டு பேரும். ம் சரிடி சோனி, நான் போய் அவள்கிட்ட சொல்கிறேன். ஆமாம், நீ சாரி கட்ட போறியா இல்லை சுடிதார் போட போறியா? ஏண்டி, நைட் டைம்லலாம் சாரி கட்ட முடியாது, சுடிதார் தான் போட போகிறேன். ஏன், எதுக்கு கேட்குற? இல்லை, ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருக்கேன். உன் ஆள் வாங்கி கொடுத்த சாரியே பார்த்துட்டு இருக்கேன், அதான் இந்த சாரியை கட்ட போறியோன்னு நினச்சேன். கட்டுவேன் தான், ஆனால் இப்போ இல்லை. அவங்க கேட்டிருக்காங்க திருவிழா அன்னைக்கு கட்ட சொல்லி, அன்னைக்கு தான் கட்டுவேன். ஓ, அப்போ மேடமும் சாரும் பிளான் பண்ணி தான் சாரி எடுத்திருக்கீங்க. ஓகே ஓகே, உங்கள் ஆள் கேட்டதே நீங்கள் செய்யுங்க. சரி விடு, ரொம்ப கலாய்க்காத. எனக்கு ஆள் இருக்குன்னு தானே கலாய்க்கிற. உனக்கு யாராவது மாட்டுவாங்க, அப்போம்போது உன்னை பார்த்துக்கிறேன். சரி, அவர்கிட்ட போய் நீ என்னடி கேட்ட? பாவம் அவரு எனக்கிட்ட வந்து அந்த பொண்ணோட பேசாதன்னு முதற்கொண்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்படி என்ன பண்ண வர? அது உன்னை என் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னாரோ ஆளு? ஏய், அவர் அப்படின்லாம் ஒன்றும் சொல்லலை. நீ என்னமோ போய் அவர்கிட்ட சொல்லியிருக்க, அது அவருக்கு பிடிக்கல, அதனாலதான் வந்து என்னைய அந்த பொண்ணோட பேசாத அந்த பொண்ணோட பேசாதன்னு சொல்றாரு. நீ அப்படி என்ன சொன்ன அவர்கிட்ட? எங்கப்பா, இப்பவே உங்க ஆளுக்கு சப்போர்ட்டா? இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு அவர் வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கிறேன். பாவண்டி அவங்க அவங்க யார்கிட்டயுமே அதிகமாக பேசவே மாட்டாங்க. அவங்கள்ட்ட போய் நீ வம்பிழுத்துட்டு இருக்க. ஏய் சோனி, உன் ஆளை ஒன்றும் நான் பிச்சு தின்னுற போறதில்ல. ஏதோ நமக்கு வருங்காலத்தில் வரப்போற கொழுந்தனாராச்சே அப்படின்னு கொஞ்சம் கலாய்ச்சேன். அதுக்கு வந்து ரொம்ப ஓவரா உன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரா? ஏய், கம்ப்ளைண்ட்லாம் பண்ணலப்பா. நீ சொன்னது அவருக்கு பிடிக்கல, அதனாலதான் வந்து என்கிட்ட அப்படி சொல்லியிருக்காரு. நீ என்னதான் சொன்னேன்னு கேட்டேன், அதனாலதான்.
நானும் ரொம்ப அதிகமாக எதுவும் சொல்லலை சோனி, சும்மா மச்சான்னு கூப்பிட்டேன். வருங்காலத்தில் என் கொழுந்தனார் தானே, அப்படி தானே நான் கூப்பிடணும். அதனால மச்சான்னு கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுக்க சொன்னேன். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்னு சும்மா சும்மா தான் சொன்னேன். நீயும் சீரியஸ் ஆயிராத, ஓகேவா? அடிப்பாவி, இவ்வளவு சொல்லிட்டா எதுவுமே பேசலன்னு சொன்னேன். பாவண்டி அவரு, எனக்கிட்டே அதிகமாக பேச மாட்டாங்க. சரி விடு, கொஞ்ச நாளைக்கு தான். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி பேசவா விட போற? பாவம் அவரு இப்பவே உனக்கிட்ட மாட்டி தவிக்கிறாரு. ஏய், நான் என்னப்பா பண்ணேன்? நான் எதுவும் சொல்ல மாட்டேன் உங்களை, தெரியுமா உனக்கு? யாரு, நீ தானே எதுவும் சொல்ல மாட்டே? தெரியும் தெரியும். அந்த கடைக்கார பொண்ணு அவர்கிட்ட வந்து பேசுனதுக்காக நீ அவரை என்ன கிளி கிழிச்சேன்னு எனக்கு தெரியும். நீ வாய் மூடு. அது வந்து அது சும்மா சும்மா தான். அவங்கள நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும்ல, அதுக்காக அப்படி சொன்னேன். தெரியுது தெரியுது, ரொம்ப சமாளிக்க வேணாம். ஆனாலும் அவங்க பாவண்டி, உனக்காக எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க தெரியுமா? ம், தெரியும் தெரியும். எப்படியோ ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தால் சந்தோஷம் தான். சரி, உன் ஆளை பற்றி கனவு கண்டுக்கிட்டே இருக்காம ஒழுங்கா போய் ரெடி ஆகு, ஓகேவா? ஏ ஆர்த்தி, ரொம்ப ஓவரா பண்ணாதடி. ஓகே ஓகே, நீ போய் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு ரெடி ஆகிற வழியை பாரு. நான் போய் கீர்த்தியை பார்த்து வந்துடுறேன். ம் சரி ஆர்த்தி. ஏய், சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். ஆளை நினச்சி கனவு காணாம சீக்கிரம் ரெடி ஆகு. ஆர்த்தி கத்தாதடி. சரி சரி, கிளம்பு கிளம்பு. நீ இந்த இடத்த விட்டு கிளம்பு தாயே, போ.
என்னானதோ ஏதானதோ இல்லாமல் போற்றே தூக்கமும். கண்ணே உன்னை காணாமல் நான் இல்லை. ஓ, என் மீதிலே உன் வாசனை எப்போதும் வீச பார்க்கிறேன். அன்பே உன்னை சேராமல் வாழ்வில்லை. ஓ, நீ என்னை காண்பதே வானவில் போன்றது. தூரத்தில் உன்னை கண்டால் தூரல் நெஞ்சில் சிந்துதே.
சிவா, சிவா என்ன பண்ற?
ஐயோ அக்கா, இப்ப என்ன பண்றது? இந்த சேலையை எங்க மறைச்சு வைப்பேன்?
டேய் சிவா, என்ன பண்ணிட்டு இருக்க? கூப்பிடுறது காதுல விழுதா இல்லையா? இங்க கொஞ்சம் வா.
ஐயோ அக்கா வேற கூப்பிடுது, இது எங்கே கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறது? என்ன பண்றது? அங்கே கொண்டு வச்சிடலாம். இங்கேயே இருக்கட்டும், நம்ம போய் அக்காவை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம்.
சிவா.
அக்கா நீ எப்பக்கா வந்த?
நானும் எத்தனை சத்தம் தான் கூப்பிடுறது, நீ வரல, அதான் நானே வந்துட்டேன். சரி என்ன வந்தாக்களே அதே ட்ரெஸ்ல இருக்கியே, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணல, சீக்கிரம் கிளம்பு, கோயிலுக்கு போலாம்.
சரிக்கா கிளம்புறேன், நீ போ, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
இப்போ அப்படிதான் சொல்லுவேன், ஆனா நான் வெளியில போய் நின்று கத்திக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் இங்கேயே வெயிட் பண்றேன், நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, ஓகேவா?
அக்கா நான் என்ன சின்ன குழந்தையாக்கா? அதெல்லாம் ரெடி ஆயிட்டு வந்துடுவேன், நீ போக்கா.
ஏய் என்னது அது?
எது?
ஏய் அந்த ஃபிளார் பாட்டு மேல எதையோ தூக்கி வச்சிருக்கியே, என்னடா அது? சாரியை கொண்டாந்து ஏன்டா இங்கே வச்சிருக்கிற?
ஐயோ மறைச்சு வச்சதை பாத்துட்டியாக்கா?
இது மறைச்சு வச்சிருக்கியா? டேய் கொண்டு போய் பீரோல வச்சிருந்தா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காதுடா. கொண்டாந்து ஃபிளார் பாட்டு மேல வச்சுட்டு மறைச்சு வச்சுட்டேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்க. சரி எடு, எதுக்கு கொண்டு போய் அந்த புடவை அங்க வச்சிருக்கிற? ஏய் நல்லா இருக்குடா கலரு, யாருக்கு எடுத்துட்டு இருந்த? சித்திக்கா எனக்கா?
அக்கா, இது உனக்கும் இல்ல அம்மாவுக்கும் இல்ல, சோனிக்காக எடுத்ததுக்கா.
அதானே பார்த்தேன், நான் கூட எங்களுக்காக எடுத்துட்டியோன்னு நினைச்சேன். சரி, அவளுக்கு எடுத்தது அவள்கிட்ட கொடுத்துட்டு வர வேண்டியதானே, எதுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு வந்த?
அக்கா, அவளுக்கு இது மட்டும் எடுக்கல, ரெண்டு சாரி எடுத்தேன். அதுல ஒரு சாரி அவள்கிட்ட கொடுத்துட்டேன், இன்னொரு சாரி என்கிட்ட இருக்குக்கா.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு. இது நாள் வரைக்கும் பெத்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு சாரி எடுத்து கொடுத்துருப்பியா? இல்ல. அக்கா எனக்கு இல்ல. ஆனா கட்டிக்க போறவளுக்கு மட்டும் 2 சாரி. சூப்பர்டா. சரி சரி, இப்பவே எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டேற. நாளை பின்னைக்கு அவ மட்டும் எங்க வீட்டுக்கு வந்துட்டா சூப்பர், எதுவுமே பண்ண மாட்டேன்.
அக்கா, எனக்கா இப்படி சொல்ற?
அப்புறம் என்னடா, வீட்டுல 2 பொம்பளை இருக்கும். இது நாள் வரை எங்களுக்கு ஏதாவது ஒரு புடவை எடுத்து கொடுக்கணும்னு தோணிருக்கா? இன்னும் அவ வீட்டுக்கு வரவே இல்லை. அதுக்குள்ளேயே அவளுக்கு சாரி எல்லாம் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு தான் சொல்றேன்.
அக்கா, அவ வேணான்னு சொன்னா, நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
பயலே, நானும் அதுதான்டா சொல்றேன். எங்களுக்கு இது நாள் வரையும் எதுவும் எடுத்து கொடுக்கணும்னு தோணதே கிடையாது. ஆனா அவ கேட்கறதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கியே, அதை தான் சொல்றேன்.
இல்லக்கா, எப்பவும் போல சாரி ட்ரெஸ் எதுவும் எடுத்து தரவான்னு கேட்டேன். என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சொன்னா, அதனாலதான்க்கா எடுத்து கொடுத்தேன்.
சரிடா, இருக்கட்டும், எடுத்து கொடுத்த வரையும் சரி. அதையே நீ ஒன்னு எடுத்துட்டு வந்துட்ட, ஏன் நீ கட்டிக்க போறியா?
அக்கா.
சரி சரி விடு, லவ்வர்ஸ்குள்ள ஆயிரம் இருக்கும், அதை பத்தி நான் எதுவும் கேட்க விரும்பல. நான் சும்மா தான் பேசினேன், எதையும் மனசுல வச்சுக்காத. டைம் ஆயிடுச்சு, மாமா கிளம்பி கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, சீக்கிரம் கிளம்பி வா.
ம் சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
ஐயோ போதுண்டா, போடா, போய் ரெடி ஆகு போ.
ம் சரிக்கா, ஒரு 10 மினிட்ஸ் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். ஆமா அக்கா, பக்கத்து ரூம்ல பிரதீப் தூங்கிட்டு இருந்தான், அவன் ரெடி ஆயிட்டானா?
அவன்லாம் ரெடி ஆகி அவன் ஆளை பார்க்க போயிட்டான், நீ தான் லேட்டு, போ சீக்கிரம் போய் கிளம்பி வா.
அக்கா சொல்ற, எப்பவும் நான் இல்லாம போக மாட்டானே, இன்னைக்கு என்ன?
ஏய் என்னடா ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி சொல்றீங்க. அவன் தூங்கி எந்திரிச்சதும் அதை தான்டா கேட்டான். எப்போ நான் இல்லாம எங்கேயும் போக மாட்டானே, இன்னைக்கு எங்க போனான் அப்படின்னு கேட்டான். நான் ஜவுளி கடைக்கு போயிருக்கான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கே அவன் ஆச்சரியமா தான் கேட்டான், நான் இல்லாம போகவே மாட்டான்க்கா எங்கேயும், இன்னைக்கு என்னமோ என்னை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னா.
ஆமாக்கா, அவன் சொல்றதும் சரிதான். எப்பவுமே நான் அவனை விட்டு போக மாட்டேன், அவனே என்னை விட்டு போக மாட்டான். இன்னைக்கு என்னன்னா அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான். எல்லாம் ஏன் தப்பு தான், நான் தானே அவனை விட்டுட்டு போனேன். சரி தூங்குறானே, அவனை எழுப்ப வேணாமேன்னு நினைச்சிட்டு போனேன். இப்ப அவன் கோச்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
சரிடா போடா, ஃபர்ஸ்ட் போய் குளிச்சுட்டு வாடா, அப்புறம் வந்து எதா இருந்தாலும் பேசிக்கலாம். போய் அவனோட அப்புறம் சண்டை போட்டுக்கலாம், போ முதல்ல போய் கிளம்பி வா போ.
ம் சரிக்கா சரிக்கா, நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். அக்கா, டின்னர் வீட்டில் தானே?
ம் சரிடா, அம்மா இடியாப்பமும் தேங்காய் பாலும் செஞ்சு வச்சிருக்காங்க, எடுத்து சாப்பிட்டுட்டு நீயும் பிரதீப்பும் கோயிலுக்கு வந்துருங்க. நான் அம்மா அப்புறம் என் வீட்டுக்காரங்க 3 பேரும் இப்போ கிளம்புறோம், ஓகேவா?
ம் சரிக்கா, நீங்க போங்க, உங்க பின்னாலேயே நான் வந்துடுறேன்.
ஏய் வந்துடுறேன் வந்துடுறேன்னு சொல்லிட்டு லேட் பண்ணிட்டு இருக்காத, மாமா கேட்பாரு.
சரிக்கா, நீ போ, நான் வந்துடுறேன்.
ம் சரி, நான் போறேன்.
நம்மளும் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு நம்மளால் ரெடி ஆயிட்டானாலும் போய் பார்க்கலாம்.
போடு போடு, ஏத்து ஏத்து, வாலிமே ஏத்தணும். போடனா போடனா, நீ ஆரம்பிச்சனா அவ்வளவுதானா? எல்லாருக்கும் கை கால ஆடி போவாங்க. போடுறா போடுறா. அங்க வரே சாமி.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.